புதிய ஆரம்பம். கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். சங்கீதம் 120:2. சங்கீதம் 120 குறித்து தன்னுடைய நேர்த்தியான விளக்கத்தில் யூஜின் பீட்டர்சன் என்பவர், நாம் சத்தியம் என்று எதை நம்பி இருந்தோமோ அது பொய் என்ற வலிமை மிகுந்த உணர்வை பெறும்போதே கிறிஸ்தவ விழிப்புணர்வு துவங்குகிறது என்கின்றார். சங்கீதம் 120 எருசலேமுக்கு பயணம் மேற்கொள்ளும் யாத்ரீகர்களால் பாடப்பட்ட உன்னத பாடல் வரிசையில் முதலாவதாய் இடம்பெற்றுள்ளது. பீட்டர்சன் இந்த கருத்தை ஒரே திசையில் நிலையான கீழ்ப்படிதல் என்னும் பதிப்பில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த சங்கீதங்கள் அனைத்தும் தேவனிடத்தில் கிட்டிச் சேரும் ஆவிக்குரிய பயணத்தை முன்வைக்கின்றது. வித்தியாசமான ஒன்றுக்காக நமது தேவை குறித்த ஆழமான விழிப்புணர்வு ஏற்படும் போது மட்டுமே அந்த பயணத்தை தொடங்க முடியும். பீட்டர்சன் சொல்லுவது போல, கிறிஸ்தவ பாதையில் ஒருவன் ஈர்க்கப்படுவதற்கு அவன் வெறுக்க பழக வேண்டும். கிருபையின் பாதையை தெரிந்து கொள்வதற்கு முன்பு உலகத்தின் பாதைகளை வெறுக்க பழக வேண்டும். நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை பார்த்து நாம் எளிதில் உடைக்கப்பட்டவர்களாயும் சோர்வடைந்தவர்களாயும் கருதக்கூடும். மற்றவர்களுக்கு ஏற்படுகின்ற தீங்கை உலகம் அலட்சியப்படுத்துகிறது. சங்கீதம் 120 இதை தெளிவாய் நமக்கு சொல்லுகின்றது. நான் சமாதானத்தை நாடுகின்றேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகின்றார்கள். சங்கீதம் 120:7. நம்முடைய பொய்களிலிருந்து விலக்கி சமாதானத்திற்குள் நடத்தும் நம்முடைய ஒரே உதவி வரும் கண்மலையாகிய நமது இரட்சகரினால் நம்முடைய காயங்கள் அனைத்தையும் புதிய ஆரம்பமாய் மாற்ற முடியும் என்று நம்புவதில் சுகமும் சுதந்திரமும் நமக்கு இருக்கின்றது. சங்கீதம் 121:2. இந்த புதிய ஆண்டிற்குள் நாம் நுழைந்துள்ளோம். அவரையும் அவருடைய வழிகளையும் நாம் நோக்குவோம். ஜெபம். அன்பான தேவனே, உமது ஆவியின் வல்லமையின் மூலம் உமது சமாதானத்தின் வழிகளை எதிர்பார்ப்பதற்கும் அதற்காய் கிரியை செய்வதற்கும் எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.